ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மேசராசி ராசி சக்கரத்தில் முதல் ராசி என்பதால் இதனை குழந்தை ராசி என்பர். இதனால் இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கும் குழந்தை மனம் உண்டு. மற்றவர்களுடன் பேசி மகிழ்வார், கூடி வாழ்வார். அண்டி அனுசரித்து இருக்க மாட்டார், தனித்து சிந்திப்பார், தலைமை பொறுப்பேற்பார். பிறர் துணை இல்லாமல் தனித்து வாழக்கூடிய திறம் படைத்தவர். மற்ற ராசிகளில் பிறந்த பெண்களை காட்டிலும் இந்த ராசி பெண்கள் ஆண்கள் துணையின்றி தனியாக அனைத்து வேலைகளையும் தாமாக செய்யும் துணிவு பெற்றவராக இருப்பார். மேசராசி பெண் தன் தந்தை, சகோதரன், கணவன், மகன், நண்பன் என எவரையும் அண்டி பிழைக்காமல் சிறப்பாக தன் குடும்பத்தை காப்பாற்றுவார். இவருக்கு சொந்தமும் நட்பும் வேலையும் மாறி மாறி வந்து போகும். மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் இரத்த சிவப்பு கிரகம். இரத்தத்துக்குரிய கிரகமும் இதுதான். எனவே மேசராசி பெண் மனத்துணிவுடன் திடமாக இருப்பார். கடைசி வரை இரத்தம் சூடாகத்தான் இருக்கும். இவர் நாணி கோணி பேச மாட்டார். முந்தானை அல்லது துப்பட்டாவின் நுனியை பிடித்து திருகியபடி, தரையை பார்த்தபடி, கண்களை அங்கும் இங்கும் அலையவிட்டபடி ஸ்டைலாக ஒயிலாக நின்று கொண்டு பேச மாட்டார். யாராக இருந்தாலும், அவர் எவராக இருந்தாலும், எந்த விஷயமாக இருந்தாலும் கண்களை நேரே பார்த்து பேசுவார். அவருக்கு அதிகாரம் செய்வோரையும் பிடிக்காது, அடி வருடிகளையும் பிடிக்காது. முகஸ்துதி செய்வோர், கூளை கும்பிடு போடுவோரை கண்டால் அவருக்கு ஆகவே ஆகாது. ஆனால் தன்னிடம் காணப்படும் நல்ல விஷயங்களை கண்டறிந்து எடுத்துச் சொல்வோருக்கு இவர் அடிமை. எதையும் சுற்றி வளைத்து பேசாமல், மூடி மறைத்து பேசாமல் உள்ளது உள்ளபடி நறுக்கென்று நயமாகச் சொல்வார். இவர் வாயே பல வேளைகளில் இவருக்கு எதிரியாகும். துணிந்து எதையும் பேசி வம்பை விலை கொடுத்து வாங்கிக் கொள்வார். ஆனால் அதற்கு வருத்தப்பட மாட்டார். துணிச்சல் மிகுந்தவர். எந்த பிரச்சனை என்றாலும் ஜல்லிக்கட்டு காளை போல களத்தில் நின்று விளையாடுவார். அஞ்சி ஓடமாட்டார். இவருக்கு ஆபத் பாந்தவன் போல நல்லவர்கள் பல துணை நிற்பார்கள். எதையும் செய்வதற்கு முன்னால் பலரிடம் அது குறித்து விவாதிப்பார். நடந்த பிறகு சொல்வோம் என்று நினைக்க மாட்டார். ஒரு வேலையை ஆரம்பிக்கும் முன்பே எல்லோரிடமும் அது பற்றி பேசுவார், யோசனைகளை கேட்பார், ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பார். எப்போதும் முடிவு இவருடையதாக மட்டுமே இருக்கும். அதன் விளைவு என்னவாக இருந்தாலும் கலங்க மாட்டார். செய்ததை சிறப்பாக செய்தோம் என்ற மனநிறைவு கொள்வார். பெரும்பாலும் மேசராசி பெண்கள் எடுத்த காரியத்தில் தோல்வி அடைவதே இல்லை. வெற்றியின் கணத்தை தலையில் ஏற்றி கொண்டாடுவதும் இல்லை. வானத்து நட்சத்திரங்களை தமது இலக்காக வைத்திருப்பார்கள். மரத்தின் உயரத்தில் நின்றபடி மகிழ்ந்து போக மாட்டார்கள். இறந்தும் வாழ வேண்டும் என்ற லட்சியவாதி போல பேசுவார்கள். கொள்கை, புகழ், லட்சியம் என அதிகம் பேசுவார்கள். அதனை பின்பற்றுவார்கள். அப்படியே வாழ்வார்கள்.
சற்று விசித்திர பிறவிகள் தான் என்றாலும் ஏழ்மையிலும் செம்மையாக வாழத் தெரிந்த இவர்களை பணம், பதவி, அந்தஸ்து காட்டி எவரும் மயக்கிவிட முடியாது. மேசராசி பெண்கள் பெரியவர்களுக்கும் குருக்களுக்கும் கட்டுப்பட்டவர். பயப்படுவார். தெய்வ நம்பிக்கை அதிகம் உள்ளவர். எதற்கெடுத்தாலும் சகனம் பார்ப்பார், ஜோசியம் பார்ப்பார். அதே சமயம் கம்யூனிச கொள்கைகளிலும் நம்பிக்கை உள்ளவராக இருப்பார். யாருக்காகவும் தன் கருத்துக்களை மாற்றிக்கொள்ள மாட்டார். சூழ்நிலைக்கு ஏற்றபடி மாற்றி பேசவும் மாட்டார். போராட்டம், தர்ணா எல்லாம் இவருக்கு அல்வா சாப்பிடுவது போல இருக்கும். ஆர்வத்துடன் அதில் கலந்து கொள்வார். போர்க்குணம் படைத்த பெண் இவர். எப்போதும் இவருக்குள் ஒரு நெருப்பு கனகனவென்று எரிந்து கொண்டே இருக்கும். மேச ராசி நெருப்பு ராசி என்பதால் இந்த ராசியில் பிறந்த பெண் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பார். பெரும்பாலும் மேசராசிக்கார பெண்களுக்கு காதலில் வெற்றி கிடைப்பதில்லை. காரணம், இவர் தன் காதலரை நேசிப்பதை விட காதலை மிகவும் நேசிப்பார். எப்படி காதலிக்க வேண்டும் என்று இவர் ஒரு புத்தகமே எழுதலாம். ஆனால் இவர் வாழ்வில் அந்த விஷயங்களை பின்பற்ற மாட்டார். இவர் காதலின் கனவுகளிலும் கற்பனைகளிலும் மூழ்கி திளைப்பாரை தவிர யதார்த்தத்தை பற்றி சிந்திக்க மாட்டார். மேசராசி பெண் லட்சியவாதி தானே தவிர யதார்த்தவாதி கிடையாது. காதலிக்கும் காலகட்டத்தில் 24 மணி நேரமும் கற்பனையில் மிதக்கும் இவர் நிஜத்தில் உப்பு சப்பில்லாதவராக இருப்பார். இவர் தனது காதலருக்கும் கணவருக்கும் பல சந்தர்ப்பங்களில் தொந்தரவாக இருப்பார். இவரை காதலிப்பது அந்த காதலருக்கு சுவையான அனுபவமாக இருக்காது. இவர் குணத்துக்கு சிம்ம ராசிக்காரர் பெஸ்ட் மேட்ச். மேசராசி பெண்ணை கட்டளையால் மாற்ற முடியாது. ஒரு வேலையை செய்யாதே என்று சொன்னால் அதை செய்துவிட்டுத்தான் மறுவேலை பார்ப்பார். இதை புரிந்து கொண்டு அவரிடம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். கத்தியை வைத்திருக்கும் சிறு குழந்தையிடம் இருந்து அதை வாங்குவதற்கு வேறொன்றை கொடுத்து ஏமாற்றுவோம் அல்லவா? அதை போல வேறு ஒன்றை காட்டித்தான் இவரிடம் முதல் வேலையை செய்ய விடாமல் தடுக்க வேண்டும். இந்த டெக்னிக் எல்லாம் தெரிந்து வைத்து கொண்டால்தான் மேசராசி பெண்களை மேனேஜ் செய்ய முடியும். கட்டளை அல்லது உத்தரவு பிறப்பித்தால் ஒரு சில காலம் வேடிக்கை பார்த்துவிட்டு ஒரு நாள் வெடித்து பஸ்மமாக்கி விடுவார்கள். செவ்வாய் நெருப்பு அல்லவா? மாதவியும் இவளே கண்ணகியும் இவளே என்பது மேசராசி பெண்ணுக்குத்தான் பொருந்தும். ஆழ்கடல் போன்ற அமைதியும் அலட்டிக்கொள்ளாத செயல்பாடும் அதீத அக்கறையும் கொண்ட சிம்மராசி ஆண் மேசராசி பெண்ணுக்கு பொருத்தமான துணையாக அமைவதுண்டு. வேறு சில ராசி காம்பினேஷன்கள் மேசராசி பெண்ணுக்கு பொருந்தும். மேசராசி பெண்ணுக்கு பொருத்தமான கணவர் வாய்த்துவிட்டால் இவர் மிகச்சிறந்த மனைவியாக இருப்பார். ஆனால் அதற்கு முற்பிறவியில் பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இவர் ஒரு தாயாக இருந்து சமையல் செய்து துணி துவைத்து பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லித் தருவார் என்று எவரும் எதிர்பார்க்க கூடாது.
இந்த பணிகளை மேசராசி பெண்கள் செய்ய மாட்டார். ஆனால் அந்த வேலைகள் எல்லாம் சரியாக நடைபெறுகின்றனவா என்று கவனிப்பார். இவர் ஒரு ஹோம் மேக்கர் இல்லை, இவர் ஒரு நல்ல மேனேஜர். மேசராசி நெருப்பு ராசி என்பதால் இந்த பெண் படபடவென பேசுவார். கன நேரத்தில் முடிவெடுப்பார். பின்பு நிதானமாக சிந்தித்து உறவு சிக்கலில் இருந்து விடுபடுவார். அவரே பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வார். பின்பு அவரே அதை விடுவித்துக் கொள்வார். இவர் வாழ்க்கையில் அப் அண்ட் டவுன் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கும். இவர்கள் நல்ல நிறுவனத்தில் இன்டர்வியூக்கு போவார்கள், செலக்டும் ஆவார்கள். ஆனால் பணியில் சேர மறுத்து விடுவார்கள். தொழில் கூட்டாளிகள் இவரது திறமையை கண்டு பாராட்டி தம்முடன் பங்குதாரராக ஆக்கிக்கொள்ள முன்வருவர். சரி சரி என்று சொல்லி அவர்கள் தனக்கு தரவிருக்கும் அதிகபட்ச சலுகைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு பிறகு கூலாக மறுத்துவிடுவார். நினைத்ததை சாதிக்கும் திறமையுள்ள மேசராசி பெண் அவ்வாறு சிரமப்பட்டு பெற்றதை பெரும்பாலும் தக்க வைத்துக் கொள்வதில்லை. அழுது அடம்பிடித்து ஒரு பொம்மையை வாங்கிவிட்டு வீட்டுக்கு வந்ததும் அதை கீழே எறிந்துவிடும் குழந்தையின் மனநிலை போலவே மேசராசி பெண்ணின் செயல்பாடும் இருக்கும். புதிது புதிதாக இவரது ஆர்வம் மாறிக்கொண்டே இருக்கும். இவருக்கு தெரியாத விஷயங்களே இல்லையோ என்று கருதும் வகையில் இவர் எந்நேரமும் ஏதாவது செய்து தனது அறிவு ஆற்றலை, திறமையை பெருக்கிக் கொண்டே இருப்பார். இவருக்கு பிறரது அந்தரங்க விஷயங்களை, அடுத்த வீட்டு விஷயங்களை அறிந்து கொள்வதில் நாட்டம் இருக்காது. ஆனாலும் 100 பேரின் ரகசியமாவது இவரிடம் புதைந்து இருக்கும். யாராவது ஒரு அந்தரங்க பிரச்சனை என்றால் இவரிடம்தான் வந்து ஆலோசனை பெறுவர். மேசராசி பெண்கள் பெரும்பாலும் வேலைக்கு செல்வார். வேலை பார்த்தால்தானே தனியாக இருந்து பிழைக்க முடியும். ஆனால் இந்த வேலை இருந்தால்தான் வாழ்க்கை என்ற எண்ணம் சிறிதும் இன்றி வேலையை திடீரென ராஜினாமா செய்து விடுவார். அல்லது சண்டை போட்டுக்கொண்டு வெளியே வருவார். எந்த வேலையும் இவர் திறம்பட செய்வார் என்பதால் உடனே இவர் வேறொரு வேலையில் சேர்ந்து உற்சாகமாகி விடுவார். இவரிடம் பணத்தை காட்டி வேலை வாங்க முடியாது, திறமையை சொல்லி வேலை வாங்க வேண்டும். இவர் பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பார். கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் செம்மையாக வாழ்வார். அதே சமயம் சல்லி காசு யாருக்கும் செலவழிக்க மாட்டார். ஆடம்பர வாழ்வை விரும்ப மாட்டார். தனக்கு வேண்டிய வசதிகளை சரியாக அமைத்துக் கொள்வார். குறைந்த விலையில் அழகான பொருட்களை வாங்குவார். அதிக விலை கொடுத்து எதையும் வாங்க மாட்டார். இவர்களுக்கு சமையல் மற்றும் வீட்டு வேலைகளில் ஆர்வம் இருக்காது. ஆனால் இவர்தான் செய்தாக வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டால் இவரா செய்தார் என்று அதிசயிக்கும்படி அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்வார். கலைகளில் நல்ல ஆர்வமும் தேர்ச்சியும் இருக்கும். எனவே தன் வீட்டையும் அலுவலகத்தையும் சுத்தமாகவும் அழகாகவும் வைத்திருப்பார். கலைப்பொருட்களை சேகரித்து வீட்டை அழகாக்குவார். உணவில் எளிமையை விரும்புவார். இவருக்கு ஆடம்பர மோகம் கிடையாது. மண்ணாசை பொன்னாசை இல்லாதவர் எனலாம். அடுத்தவர் மாதிரி சேலை வாங்கி காட்ட மாட்டார். அடுத்தவர் போட்டிருக்கும் நகை மாதிரி வாங்கி போட மாட்டார். எதிலும் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என விரும்புவார். இவர்களுக்கு எல்லா இடத்திலும் ஒரு பிக் பாக்ஸ் ஆட்டிடியூட் இருக்கும். மற்றவர்களின் பிரச்சனைக்கு இவர் தீர்வு சொல்வார். இலவசமாக அறிவுரையும் வழங்குவார். அவை நல்ல பயன் தருவனவாக இருக்கும். வயதான பெரியவர்களின் அனுபவ மொழிகளை கேட்டு அதனை நினைவில் வைத்து அவ்வப்போது முன்பு இப்படி நடந்தது என்பார். தன்னுடைய ஆண் நண்பர் அல்லது பெண் நண்பரோடு ஒருவர் எப்படி பழக வேண்டும் என்றும் டிப்ஸ் கொடுப்பார். வயதானவர்களைப் போன்று புராண இதிகாசங்களை பற்றியும் பேசுவார். இளைஞர்களிடம் ரொமான்ஸ் பற்றியும் பேசுவார். இவர் ஒரு திறந்த புத்தகம். வெளியே பார்க்க துணிச்சலான பெண்ணாக தெரிந்தாலும் உடலில் வலி பொறுக்க மாட்டார். உடலில் லேசாக காயம்பட்டாலும் மனதில் காயம்பட்டாலும் மிகவும் வருந்துவார். மற்றவர்களின் துரோக நடவடிக்கைகளால் அடிக்கடி உள்ளுக்குள் உடைந்து போவார். தன்னை பற்றியோ தன் குடும்பத்தவர், தன் நண்பர்கள், தான் சார்ந்த கட்சி கொள்கை பற்றியோ யாரும் விமர்சித்தால் இவரால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. பல தரப்பினர் கலந்து கொள்ளும் பெரிய விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ள மாட்டார். வேடிக்கையாக பேசுவது கூட சில சமயம் இவரிடம் விபரீதம் ஆகிவிடும். முன்பின் தெரியாத பலருக்கும் உதவி செய்யும் இரக்க குணம் இவருக்கு இருக்கும். பிறருக்காக அதிகமாக அழுபவர் என்பதால் யாருக்காவது விபத்து, மரணம் என்று கேள்விப்பட்டால் முதல் ஆளாக அங்கு போய் நிற்பார். வேண்டிய உதவிகளை செய்வார். மற்றவர்கள் வர ஆரம்பித்ததும் இவர் அமைதியாக வந்துவிடுவார். இவர் உலகத்தோடு ஒத்துப்போகாத ஒரு வினோத பிறவி என தோன்றும். ஆனால் இவரை புரிந்து கொண்டவர்களுக்கு இவர் ஒரு காவல் தெய்வம், காதல் தேவதையாக தோன்றுவார்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.